ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம இங்கே மறுபடியும் வந்த வீட்டில் வந்து இங்கே வந்து நைட்டு தங்கிட்டு தான் போகணும் போது அந்த இடத்துல வந்து நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்து சொல்லுவார், ஐயோ நான் பரவாயில்லங்க, இங்கே வந்து சாப்பிட்டேன்ல நான் போயிடுறேன், திருப்பி காலையில் வேணால் நான் வரணும் போது அந்த இடத்துல வந்து ஐயோ அப்படியெல்லாம் போகக்கூடாது, ரெண்டு மாப்பிள்ளையும் இங்கே எங்கள் வீட்டில் தான் நீங்கள் தங்கணும். ராகவும் போது என்ன போது அப்போ வந்து அவங்க தம்பிக்கிட்ட சிக்னல் காமிப்பார். என்னடா போது ஆகாஷ் நம்ம சரி விடுங்கண்ணா இங்கேயே தங்கலான்னும் போது இங்கே வந்து நம்ம அபியும் ராகவும் ஒரு ரூமில், இங்கே நம்ம இங்கே ரெண்டு ஜோடி ஒரு ரூமில் காமிக்கிறாங்கங்க. நம்ம அபி வந்து அப்படியே கொரட்டை விட்டு தூங்கி இருக்கிற டைமில் நம்ம ராகவ் ஐயோ என்னால் இங்கே தூங்கக்கூட முடியலையே ராகவ் அப்படியே கண்ணை இழுத்து தூங்குற டைமில் நம்ம அபி ஏஞ்சிக்குது, எனக்கா நீ ஏசி வச்சு என்னை குளூரில் வர வச்சு என்னென்ன பண்ண நீ, உன்னை இரு உன்னை தூங்க விடாத பண்ணுறேன்ட்டு நேராக மொல்லமாக போயிட்டு ஃபேன் சுவிட்சை வந்து ரொம்ப ஸ்லோவாக பண்ணிவிடுங்க. ஃபேனை வந்து அப்படியே வந்து திருப்பி வந்து படுத்துடும். ராகவில் என்ன இங்கே இவ்வளோ கொசு கடிக்குது, இப்போ ஒரு ஃபேன் வசதி கூட இல்லையே ஐயோன்ட்டு அப்படியே முழிச்சுன்னு உட்காந்துக்கிற டைமில் நம்ம அபிகா அப்பா லொல்லெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வாயை கட்டியாக மூடிக்கின்னு சிரிச்சுனே இருக்கும். வேறு பாடி ஒண்டி அப்படியே ஷேக் ஆகும். என்ன இவ இப்படியெல்லாம் பண்ணுறான்னு அப்படியே ரவுண்ட்ஸ் தண்ணி எடுக்கிற மாதிரி வந்தோமா, என்ன இன்னும் தூங்கலையா போது, ஏன் நீங்கள் தூங்கலையா போது, ஆமாம் அந்த வீட்டில் அப்படியே ரொம்ப ஏசி இருக்குது, நான் தூங்குறதுக்கு நம்ம பாஸ் எல்லா இடத்துலையும் பழக்கம் பண்ணிக்கணும் பாஸ். இன்றைக்கி வசதியாக இருக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம், நாளைக்கு வசதியே இல்லாத போயிட்டோன்னா அப்போ இந்த சூழ்நிலையை நம்ம மேனேஜ் பண்ணணும். பிரியாணியும் சாப்பிட்ணும், கஞ்சியும் சாப்பிட்ணும். போதும் போதும் இந்த தத்துவம்லாம் நீ என்கிட்ட பேசாத, ஒரு பொழுது எப்படி உன் வீட்டில் போக போகுதுன்னே எனக்கு தெரில, அதுவும் நான் ஃபேன் கூட இல்லாத இருந்துடும், உன் மோட்டு பூச்சி உன் கூட படுக்கிறது தான் எனக்கு பெரிய தொல்லையன்னும் போது அந்த இடத்துல இல்லை ராகவ் பேசினே இருக்கும்போது, பாஸ் இது என் வீடு, நான் சொல்கிறத தான் இங்கே ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், தேவையில்லாதெல்லாம்.